அட என்னடா இது, வரிசையாக எல்லாருமே சரவணன்கிட்டயே மாட்டுறீங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், எபிசோட் முழுக்கவே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆளுமே சரவணன் கிட்ட மட்டும்தான் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்படி என்ன ஒரு பியூட்டி அப்படின்னு தெரியல, அவருடைய கண்ணில் மட்டும் எல்லாருமே ஈஸியாக சிக்கிக்கிறாங்க. அரசியாக இருக்கட்டும், இப்போ அதற்கப்புறம் தங்கமயிலாக இருக்கட்டும், ரெண்டு பேருமே அவங்களுடைய கண்ணில் தான் மாட்டியிருக்காங்க. ஸோ நம்ம தங்கமயில் ரொம்ப ரொம்ப பாவம் அப்படின்னு தான் சொல்லியாகணும். ஏன் அப்படின்னா அவங்க வந்து பொய்கள் சொன்னாலும் அவங்க பேசிக்காக ரொம்ப ரொம்ப நல்ல நல்ல கேரக்டர் தான். அவங்க அம்மாவுடைய டார்ச்சர் தாங்க முடியாமல் மட்டும்தான் தங்கமயில் என்ன பண்ணுறாங்க, இப்படி ஒரு காரியங்களையே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் இது தப்பு அப்படின்றது அவங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரிஞ்சு தான் பண்ணுறாங்க. அது மட்டும்தான் தங்கமயில் கிட்டேருந்து நம்ம பார்க்குற விஷயத்தில் மிகவும் தவறான ஒன்று அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. சரி, ஓகே, இன்றைக்கி எபிசோட் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா மீனாவுடைய பிரச்சனையை தான் காமிக்கிறாங்க. மீனா என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, அவங்க அந்த சக்திவேல் இருக்கார் இல்லையா, அவர் வந்து எவ்வளோதான் நோட்டீஸ் கொடுத்து எல்லாமே பண்ணாலும் கடையை வந்து அவர் காலி பண்ணுற மாதிரி தெரியல. அவர் வந்து புறம்போக்கு இடத்துல கடை கட்டி வச்சது மட்டும் இல்லாமல் அங்கேருந்து நான் காலி பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப திமிராவும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஸோ இதெல்லாம் வந்துட்டு வன்மையாக கண்டிக்கிறாங்க மீனா. அந்த கடையை இடிக்கிறதுக்காக இன்னைக்கு ஸ்பாட்டுக்கே ஜேசிபியை கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. ஸோ இதை பார்த்துட்டு அவர் ரொம்பவே டென்ஷன் ஆகுறாரு. ஏய், நீ யார்கிட்ட மோதுற தெரியுமா, நான் எவன் தெரியுமா, அப்படி இப்படி, என்னால் நினச்சா அப்படி பண்ணிட முடியும், உன்னை வேலையை விட்டு தூக்கிட முடியும், உன்னைய நான் உயிரோடவே கொன்றுட முடியும், உன் மாமா சொல்லி தான் நீ இந்த வேலையெல்லாம் பண்ணுறியா வைக்கிறியா, அப்படியா இப்படியான்னு சொல்லிட்டு மீனாவை போட்டு படாத பாடுபடுத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க மீனா வந்து இது எதையுமே சட்டை பண்ணவே இல்லை, கொஞ்சம் கூட அவங்க வந்து இதை யோசிக்கவே கிடையாது. அவங்க ரொம்பவே தைரியமான ஒரு உமனாக அவங்களுடைய வேலையை அரசு அதிகாரியாக அவங்க கரெக்டாக என்ன வேலையை செய்யணுமோ அதை மட்டும் நான் செஞ்சு தான் தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு விடாப்பிடியாகவே இருக்கிறாங்க. ஸோ அவங்க கூட ஒர்க் பண்ணுறவங்களுமே என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எதுக்கு மேடம் பேசாமல் விடுங்க, நான் என்ன சொல்கிறேன், அவங்கக்கிட்டலாம் மோதாதீங்க, அவங்க ரொம்ப பெரிய இடம், அவங்கக்கிட்ட மோதணும் அப்படின்னா நமக்கு தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் எவ்வளவோ சொல்கிறாங்க. பட் மீனா கேட்கவே இல்லை. அப்போது சக்திவேல் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, வந்து காய்ச்சி மூச்சுன்னு கத்திட்டு குமாரும் ஒரு பக்கம் போவான்னு கத்துறாரு. இங்கே பாரு, இந்த போவான்னு பேசுகிறதெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத, அப்படி பேசினா மூஞ்சி முகரையெல்லாம் ஒட்டச்சிருவேன் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு மீனா அவங்கக்கிட்ட ரொம்பவே கோவமாக பேசுகிறாங்க. ஸோ அதற்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, மீனா வந்துட்டு கடை இடிக்கிறதுக்கான ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ண சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க ஒரு பக்கம். அப்போது சக்திவேல் வந்து நான் எம்எல்ஏக்கு கால் பண்ணுறேன், குமார் எம்எல்ஏ கால் பண்ணுறா அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, நீங்கள் யாரை வேணாலும் வர சொல்லுங்கள், எனக்கு எந்த கவலையும் கிடையாது அப்படின்ற மாதிரி மீனா சொல்கிறாங்க. அவங்களுடைய அசிஸ்டன்ட் கிட்ட, இங்கே பாருங்கள், நீங்கள் போலீஸ்க்கு கால் பண்ணி முதல் ஸ்பாட்டுக்கு வர சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்களும் போலீஸ்க்கு கால் பண்ணிடுறாங்க. போலீஸ் ஸ்பாட்டுக்கு வந்துடுறாங்க.
வந்த உடனே போலீஸ் வந்து மீனா கிட்ட இருக்க பேப்பர்ஸ் எல்லாத்தையுமே வாங்கி பார்க்குறாங்க. அது ரொம்ப பெரிய இல்லீகல், அப்படி ஒரு இடத்துல தான் இவங்க வந்து கடையை கட்டி வச்சுருக்காங்க அப்படின்ற விஷயம் போலீஸ்க்கும் புரிய வருது. ஸோ போலீஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சார் பேசாமல் அவங்க சொல்கிறத கேட்டு கடையை காலி பண்ணிடுங்க, அதுதான் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது, அப்படி இல்லைன்னா உங்களுக்கு கண்டிப்பாக பிரச்சனை வரும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. என்ன சொல்கிறீங்க, இதுக்காக நான் கடையை காலி பண்ணணுமா வைக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு அப்பவும் ஒரு பக்கம் என்ன பண்ணுறாரு, இவர் கத்திக்கிட்டே தான் இருக்கிறாரு. மீனா வந்து அதெல்லாம் காதில் வாங்கவே இல்லை. அவங்களும் கொஞ்சம் கொஞ்சம் புரிய வைக்கிறாங்க. இங்கே பாருங்கள் சார், நான் சொல்கிறத கேளுங்க, நான் சொல்கிற விஷயம் வந்து உங்களுக்கு ரொம்பவே கரெக்டாக இருக்கும். இப்போ நீங்கள் கடையை காலி பண்ணலை அப்படின்னா உங்கள் மேலே கேஸ் ஆகிடும், என்ன வேணாலும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் காலி பண்ணுறது தான் பெஸ்ட்டு. அப்படி இல்லைன்னா அவங்க அவங்க இடிக்க தான் செய்வாங்க, இல்லை அவங்கள இடிக்க விட்டுருங்க, ஏதாவது ஒன்று பண்ணுங்க. அப்படி பண்ணலை அப்படின்னா உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை வந்தே தீரும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு இப்போ அவர் வந்து என்ன பண்ணுறாரு, கோபமாக இருந்தாலும் அவரால் எதுவும் பண்ண முடியல, பேசாமல் நிற்கிறாரு. கடையை இடிச்சிடுறாங்க. அப்பையும் வந்துட்டு இவர் அப்பப்போ மிரட்டி பார்க்குறாரு. உன் மாமா சொல்லி தான் நீ இதை செய்கிறியா வைக்கிறியா, உன் மாமா பெரிய இவனா அவனா அப்படியா இப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் எவ்வளவோ பேசி பேசி பார்க்குறாரு. பட் மீனா வந்து எதற்குமே மசியவே இல்லை. அவங்க அவங்களோட இதில் ரொம்பவே கரெக்டாக இருக்கிறாங்க. அவங்களோட விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கரெக்டாக இருப்பாங்க மீனா எப்போவுமே, ஃபேமிலியிலையும் சரி ஒர்க்லேயும் சரி. அதனால் கடையை இடிச்சிடுறாங்க. ஸோ இப்போ பயங்கரமான வன்மத்தில் மீனா மேலே பயங்கரமான கோவத்தில் இருக்கிறாரு சக்திவேல். ஸோ அந்த சக்திவேல் அந்த கோவத்தோடையே வீட்டுக்கு கிளம்பி வர்றாரு. வந்துட்டு கோமதி கிட்ட என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இங்கே பாரு, உன் மருமகளை நீ பார்த்து வச்சுக்கோ, உன் மருமக கிட்ட உன் புருஷன் தான் இதெல்லாம் சொல்லி அனுப்புகிறானா, உங்கள் இது அவனுடைய கடையை காலி பண்ணி விட்டுரு அப்படின்னு சொல்லி அவன் தான் சொல்லி அனுப்புகிறானோ, நேராக மோதுறதுக்கு துப்பு இல்லை, இப்படி வந்து இந்த மாதிரி வேலைகள்லாம் பார்த்துட்ருக்கீங்களா அப்படியா இப்படியான்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே இருக்கிறாரு. ஆனால் அதெல்லாம் கோமதியும் என்ன பண்ணலை, பெருசாக காதில் வாங்கவே இல்லை. கோமதியும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீ என்ன வேணாலும் நினச்சிக்கோ, அவள் ஒரு கவர்மெண்ட் அதிகாரி, அவளுடைய வேலையை தான் அவள் கரெக்டாக பண்ணியிருப்பா, என் மருமக, அவள் மேலே எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்களும் சொல்லிடுறாங்க. ஸோ மீனாவை எல்லாருமே ரொம்பவே ஹானஸ்டாக நம்புகிறாங்க. மீனாவும் அந்த நம்பிக்கைக்கு ஏற்ற மாதிரி ரொம்பவே கரெக்டாகவும் நடந்திருக்காங்க. ஸோ இப்போ பாண்டியனுக்கு இந்த விஷயம் போனாலும் பாண்டியன் மீனாவுக்கு தான் ஆதரவு கொடுப்பார் அப்படின்றது நமக்கே ரொம்ப நல்லாவே தெரிஞ்ச விஷயம்தான். ஏன்னா பாண்டியனை பொறுத்த வரைக்கும் பொண்ணுங்க வேலைக்கு போகிறதே ரொம்ப வந்துட்டு கரெக்டான ஒரு விஷயம்னு நினைக்கிறாரு.
அதுவும் கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு பொண்ணு இண்டிபெண்ட்டாக வேலைக்கு போகிறது ரொம்ப ரொம்ப சரியான விஷயம். அதுவும் கவர்மெண்ட் ஜாப்ல இருந்து யாருக்கும் துளி கூட பயப்படாமல் ஒரு ஒரு மூமெண்ட் எடுத்து வச்சுருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது பாண்டியனுக்கு ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்கும். ஸோ பாண்டியன் எப்போவுமே மீனா பக்கம் தான் அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாது. கோமதிக்கு கொஞ்சம் பயமும் வருது. பட் செந்தில் வந்து சத்தம் போட்டு அனுப்பிடுறாரு. இங்கே பாருங்க, உங்களால் முடிஞ்சதை பார்த்துக்கோங்க, முடிஞ்சால் என் பொண்டாட்டி மேலே கையை வச்சு பாருடா அப்படின்னு சொல்லிட்டு சவால் போட்டு இவர் வந்து அனுப்பி வச்சிடுறாரு. ஸோ இப்போ சக்திவேல் வன்மத்தோடு தான் போயிருக்காரு. அடுத்து ஓகே, இந்த எபிசோட் இதோட கட் பண்ணிட்டாங்க. அதற்கப்புறம் என்ன காமிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சரவணனும் அவங்களுடைய ஃப்ரெண்டும் வண்டியில் போய்கிட்டு இருக்காங்க. போய்கிட்டு இருக்கும் போது அவங்க வந்து பேசிட்டு போயிட்டு இருக்காங்க அரசியை பற்றின விஷயங்களை. அரசி நம்ம அரசி இப்படி பண்ணுவான்னு நான் நினச்சி கூட பார்க்கலடா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஃப்ரெண்டு ஒரு பக்கம் சொல்கிறாரு. இல்லைடா, அவன் தான் அரசியுடைய மனசை வந்து பேசி பேசி கலைச்சிருக்கான், அது எனக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஒரு பக்கம் சொல்கிறாரு. ஸோ இப்படியே பேசிட்டு போகும்போது சரிடா ஹோட்டலில் போய் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹோட்டலுக்கு போகிறாங்க. இவங்க பாட்டுக்கு ஆர்டர் பண்ணுறாங்க. ஆர்டர் எடுத்தது வேறு யாரோ தான். பட் அதை டெலிவரி கொண்டு வர்றது யார் வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தங்கமயில் வர்றாங்க. ஸோ தங்கமயில் இன்னைக்கு எபிசோடில் மாட்டிக்கிட்டாங்கங்க. மாட்டிக்கிட்டாரு ஒருத்தர், அவரை யாராச்சும் காப்பாற்றணும் அப்படின்ற மாதிரி தான் இன்னைக்கு பயங்கரமாக சிக்கிக்கிட்டாங்க. இப்போது சரவணன் கையில் சிக்கினதுனால தங்கமயிலை யாராலையும் காப்பாற்றவே முடியாது. இதற்கு முன்னாடி நம்ம மீ மீனா கிட்டையும் ராஜிக்கிட்டையும் மாட்டியிருக்காங்க. அவங்க வந்து எப்படியோ காப்பாற்றி விட்டுருவாங்க. பட் இந்த தடவை இவங்க கிட்ட மாட்டிக்கிட்டதுனால யாராலையும் அவங்கள வந்து காப்பாற்றவே முடியாது. ஏன்னா சரவணன் வந்து ஒரு பக்கா அக்மார்க் அப்பா பிள்ளை. அப்பாவுக்கு துரோகம் பண்ணுற யாராக இருந்தாலும் அவங்கள சும்மாவே விட மாட்டார் அப்படின்றது நமக்கே ரொம்ப நல்லா தெரியும். ஏன் அரசியே வந்துட்டு தன்னோட கூட பிறந்த தங்கச்சி அவங்களையே வந்து அவர் விட்டாரான்னு கேட்டிங்களா, விடவே இல்லை. அவங்களையே வாங்கு வாங்குன்னு வாங்கிட்டாரு. ஸோ இப்போ தங்கமயில் மட்டும் சொல்லவா வேணும், தங்கமயிலையும் வச்சு செஞ்சிருவாரு. கண்டிப்பாக பாண்டியன்கிட்ட போட்டு கொடுத்து பெரிய பிரளயத்தவே ஏற்படுத்திடுவார் அப்படின்றது நமக்கே ரொம்ப நல்லா தெரிஞ்சிருச்சுங்க. ஸோ சரவணன் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, நம்ம தங்கமயிலை வந்து திட்டுறாரு. அவங்கள வந்து பார்த்துட்டாரு. ஃபஸ்ட்டு யார் பார்த்தா அப்படின்னா சரவணனுடைய ஃப்ரெண்டு தான் பார்க்குறாரு. தங்கமயில் சர்வ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வரைக்கும் அவங்களும் சரவணனை பார்க்கவே இல்லை. சிக்ஸ்டி ஃபைவ் பொரிச்சிட்டு இருக்காங்க சார், இப்போ வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க வந்து அவங்களுடைய ஃப்ரெண்டு வந்து முதல்ல தங்கமயிலை பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு ரொம்பவே ஷாக் ஆகிட்டு சரவணனை கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு காமிக்கும் போது சரவணனுக்கு பேரதிர்ச்சி ஆயிடுது. என்னடா இது மயில் இங்கே இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு அவரால் தாங்கிக்கவே முடியல. அவங்க பார்த்த உடனே இவங்களும் வந்துட்டு தண்ணியை கீழே போட்டுறாங்க. அப்போ அந்த மேனேஜர் வந்து சத்தம் போடுறாரு, இங்கே பாருமா, தண்ணியை கீழே போட்ட சரி, அதை துடைக்கவாது செய்யணும்ல, பேந்த பேந்த முழிச்சிட்டு நிற்கிற, வேலைக்கு வந்து ஒன்றரை மாதம் ஆகுது, எப்படி வேலை பார்க்கணும்னு இன்னும் ஒன்றுமே தெரியல, ஒரு வேலை கூட கற்றுக்கிடலை, என்னதான் நீ இப்படியெல்லாம் இருக்கிற ஆளுங்கெல்லாம் வேலைக்கு வந்துட்டு ஏன் உயிரை வாங்கிட்டு இருக்கீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் கத்திக்கிட்டே இருக்கிறாரு.
ஸோ இதெல்லாம் வந்துட்டு தங்கமயில் காதிலே வாங்கலை. ஏன்னா இப்போ அவங்கள அவங்க வாழ்க்கையில் பெருசாக மாட்டிக்கிட்டாங்க. இப்போ என்ன பண்ண போகிறாங்கன்னே அவங்களுக்கு தெரியல. ஸோ சரவணன் வெளியில் போய் நிற்கிறாரு கோவத்தில். இவங்களும் பின்னாலேயே போகிறாங்க. இங்கே பாரு, நீ என்னதான் காரணம் சொன்னாலும் நீ வந்து இப்படி பண்ணது தப்பு தான். நீ என்ன பண்ணியிருந்துருக்கணும், கண்டிப்பாக இந்த உண்மைகள்லாம் நீ என்கிட்ட சொல்லியிருந்துருக்கணும், வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே இருக்கிறாங்க. ஐயோ இல்லைங்க, நான் உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு நினைக்கல, என்னுடைய சூழ்நிலை அப்படி, இங்கே வந்து சர்டிஃபிகேட் கேட்டாங்க, அங்கே சர்டிஃபிகேட் கேட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. சர்டிஃபிகேட் ஆயிரம் கேட்டிருந்துருக்கட்டும், என்ன வேணாலும் நடந்திருந்திருக்கணும், ஆனால் நீ என்கிட்ட சொல்லியிருந்துருக்கணும், வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் ரொம்பவே டென்ஷன் ஆகுறாரு. ஸோ இப்போ இவங்களை பொறுத்த வரைக்கும் ஐயோ என்ன பண்ண போகிறோன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதோடு தான் இன்றைக்கி எபிசோட் முடிச்சிருந்தாங்க. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.